ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வாரம் நான்காவது வாரத்துக்கான முதல் நாள் அன்அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இது யார் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, இப்போ தான் நாமினேஷனே முடிஞ்சிருக்கு. பட் அதுக்குள்ளே வந்து மக்கள் வந்து இவ்வளோ பேர் இவ்வளோ ஓட்டு போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்மால் யூடியூபர் மக்களே கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முதல் இடத்துல இருக்கிறது வந்து நம்ம காலா வினோத் அவர்களாக இருக்கார். ஸோ காலா வினோத் வந்து நாமினேஷனில் வந்து ஃபஸ்ட் நாளே வந்து இவ்வளோ ஓட்டுகளா அப்படின்னு மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஸோ எவ்வளோன்னா 5086 ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து 35% எடுத்துருக்காருங்க. ஸோ 35% கொஞ்சம் பெரிய பர்சன்டேஜ் தான். பட் இந்த வீக் ஃபுல்லாகவே வருமா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணியே பார்க்கணும். அவரோட கேம் பொறுத்து தான் இருக்குது. ஸோ அவரோட கேம் வந்து இப்போத்தி எனக்கு கேட்டீங்கன்னா வந்து அந்தளவுக்கு சூப்பரான கேமெல்லாம் கிடையாது. அவரோட பாட்டு திறமை மட்டும்தான் அவர்கிட்ட வந்து இப்போதைக்கு இருக்குது. மற்றபடி அந்த ஃபுல்லாக வந்து அவர் நெகட்டிவாக தான் போயிட்டுருக்கு. அதை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா ஓகே, பாசிட்டிவாக மாற்றினா நல்லாயிருக்கும். நேற்று நைட்டு ஒரு டிசைட் பண்ணார். பட் அது வந்து அது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். டிசைட் பண்ணுறதுல பெரிய விஷயம் கிடையாது, இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவதாக இருக்கிறது வந்து நம்ம பவித்ரா இருக்காங்க, சார் பார்வதி இருக்காங்க. பார்வதியோட ஓட்டுங்க பார்த்தீங்கன்னா 2584 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 17% எடுத்துருக்காங்க. பார்வதிக்கு வந்து கமெண்ட் செக்ஷன் நிறைய பேர் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஓட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. வினோத்துக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பாதி ஓட்டு டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. பட் என்ன கேட்டீங்கன்னா வந்து பார்வதியோட கேம் ஓகே நல்லா தான் இருக்குது. பட் வந்து அவங்க ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். கேம் வைஸ் எப்படி தான் விளையாடணும் பிக் பாஸ், பட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது தான் என்னோடய கருத்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல வந்து ஆரோரா இருக்காங்க. ஸோ ஆரோரா ஓட்டிங் பார்த்தா 2560 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 17%. ஸோ நம்மளுக்கும் பார்வதிக்குமே, ஸோ பார்வதிக்கும் இவங்களுக்குமே வந்து 24 ஓட்டுகள் தான் டிஃப்ரெண்ட்டாங்க. ஸோ ஆரோரா என்ன பண்ணுறாங்க, பார்வதி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சமாவது எப்படி மேலே ஓட்டுகள் வருதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆரோரா ஒன்றுமே பண்ணல. ஸோ நாமினேஷனில் வந்தாலும் அது ஓட்டு போட்டாங்களா என்னன்னு தெரில. பட் பார்வதி வந்து கேம் விளையாடுறாங்க. பட் வந்து இந்த அளவுக்கு 24 ஓட்டு டிஃப்ரென்ஸ் இல்லைன்றதை யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நான்காவது இடத்துல இருந்து கமருதீன் இருக்கார். அவர் ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா 2395 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 16% எடுத்திருக்காரு. ஸோ கமருதீன் வந்து பேசுகிறது என்னன்னு தெரிலங்க. அவர் வந்து அவரை பற்றி நம்ம என்ன பேசுகிறோம் நம்மளுக்கு தெரில. ஸோ அவரும் மாறலாம் நினைக்கும் போது டீசெண்டாகவும் கொஞ்சம் ஃபஸ்ட்டான வார்த்தைகள்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இந்த ரெஸ்ட் ரூம் போகிற மேட்ரெல்லாம் வந்து ஒரு பெரிய மேட்டராக பேசி எனக்கு அர்ஜென்ட்டாக வந்துச்சு நான் போனேன் ஒரு ஷோவில் இருக்கும் அவர் சொல்கிறது புரியுது. பட் சொல்கிறத கேட்டுக்கவே மாட்டேன், மறுபடியும் அதையே பேசிகிட்டே இருக்கார். பார்வதி எவ்வளோ எடுத்து கொடுக்குறாங்க, டே நீ பண்ணுறது வந்து தவறுடா, அதுக்கு நீ இடம் வச்சுருக்காங்க, அதான் நீ யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் டீசெண்டாக சொல்கிறாங்க. பட் ஆனாலுமே அவர் அதை விட்டுட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சுன்னு இருக்கார். ஸோ அவர் வந்து எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரிலங்க. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறது எனக்கே தெரியல அவரை பற்றி. அதுக்கப்புறம் வந்து ஐந்தாவது இடத்துல நம்ம கலை இருக்கிற கலையோட ஓட்டிங் பார்த்தா 1766 ஓட்டுகள் இருக்குது. பர்சன்டேஜ் பார்த்தா 12% இருக்குது. ஸோ கலை வந்து கேம் வந்து தெரிஞ்சு விளாட்றாரா தெரியாமல் விளாட்றாரான்னு தெரியல. ஸோ டபுள் கேம் விளாட்றாரு மட்டும் தெரியுது. பட் வந்து இந்த வாரம் கலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இப்போ தான் டே 1 இருக்குது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கலையோட கேமிங்லாம் எப்படி இருக்குது, கலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாரா இல்லையா, ஸோ மக்கள் வந்து ஓட்டு போடுற அளவு ஒரு கேம் விளையாடணும். இது வரைக்குமே கலை வந்து நிறைய இடத்துல வந்து தெரியாமல் தான் இருக்கார். ஓகேங்களா? நிறைய நிறைய இடத்துல காணாமல் தான் இருக்கார். பட் அவரோட கேமை இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ பார்வதி கூட க்ளோஸாக இருந்தார். பார்வதி கூட க்ளோஸாக வந்து பார்வதிக்கே முதுகில் குத்துற மாதிரி பண்ணிட்டார். அது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு செயல். ஓகேங்களா? ஸோ பிக் பாஸ் எப்படி எடுத்தோமா நமக்கு தெரியாது. ரெண்டாவது வந்து இங்கே நடக்கிற விஷயங்களை அங்கே போய் சொல்கிறது, அங்கே நடக்கிற விஷயங்களை இங்கே போய் சொல்கிறது. இந்த வாரம் நேற்று வந்து திவாகர் கூட வந்து பிளான் பண்ணுது, நாளைக்கு நாமினேஷன் நடக்கும்ல, ஸோ நாளைக்கு நாமினேஷன் நடக்கும்போது நான் கமருதீனை குத்தி விட்ருவேன் அந்த மாதிரி வந்து நேற்று டிஸ்கஷன் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி பிக் பாஸ் வீட்டில் நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணாதுன்ட்டு லாஸ்ட் சீசனில் எத்தனை சீசனும் சொல்லின்னு இருக்காங்க. ஆனாலுமே இவங்க வந்து நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து திவாகர் வந்து நான் வினோத்தை வந்து குத்தி விட்ருவேன், கமருதீனை குத்தி விட்ருவேன், இதெல்லாம் வந்து ரெண்டு பேருமே நேற்று வந்து சாப்பிடும்போது டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. யார் யார் குத்துறதுன்ட்டு ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஆஸ் பர் நேற்று டிஸ்கஷன் படியே எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாரம் வெளியேறும் நபர் யாருன்றதை வெயிட் பண்ணி தான் கருத்துக்கள் சொல்லுங்கள் மக்களே. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.